சென்னை வேளச்சேரியில் பாஜ சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. பொதுமக்களுக்கு பாஜ மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பிரியாணி வழங்கி பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்டார்.
துணை முதலமைச்சர் சொல்ற மாதிரி நான் கிறிஸ்தவன் என்பதில் கூறுவதில் நான் பெருமை கொள்கிறேன் என்று வேற்றுமையை பாராட்டுறேன். அனைவரும் சமமாக இருக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் நான் கிறிஸ்தவன் என்று கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என்று மத வேற்றுமையை திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஆனா எப்ப பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து வேற்றுமை ஏற்படுத்துகிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அது பொய் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செயற்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட ஏமாற்றி இருக்கிறார்கள் தான் சொல்லணும். இங்க பாத்தீங்கன்னா ஐந்து இடங்களில் மருத்துவ கழிவுகளை கேரளாவிலிருந்து கொட்டி, அந்த மருத்துவ கழிவுகள் நம்ம சும்மா சொல்லிட முடியாது, அதன் மூலம் தமிழகத்திற்கே நோய் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை கண்டுகொள்ளாமல் ஆனா கேரளாவுக்கு போய் நான் வைக்கம் போராட்டத்தின் வைக்கம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் என்று பெருமையாக சொல்கிறார்கள். ஆனால் அதே கேரளத்தில் முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கிறது. தமிழகத்தை குப்பை கூடமாக நினைத்து எவ்வளவு துணிச்சலாக வந்து கொட்டி இருக்கிறார்கள் என்றால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்னும் கண்டுக்க மாட்டாரு நம்ம குப்பை கொட்டினாலும் அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு பசுமை தீர்ப்பாயம் முன் வந்து இன்னைக்கு கேரளாவில் இருந்து வந்த அதிகாரிகள் வந்தால் பார்த்தீர்கள் என்றால் வண்டி வண்டியாக குப்பைகள் இருக்கிறது. ஆக மக்கள் தீர்மானமாக அதை எதிர்க்கிறார்கள். அதே மாதிரிதான் விஸ்வகர்மா திட்டம் இன்னைக்கு பெருமையா தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள். எட்டரை லட்சம் மக்கள் தாமே முன் வந்து இதில் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் பத்தொன்பது சதவீதத்தினர் பட்டியலின மக்கள், பனிரெண்டு சதவீதத்தினர் பழங்குடி மக்கள், நாற்பது சதவீதம் இதில் பதிவு செய்தவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள். ஆக இவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை மத்திய அரசு கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகும் தடுக்கிறது. அப்படி என்றால் தமிழக அரசு கைவினை கலைஞர்களுக்கு எதிராக இருக்கிறது, சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்பதை நான் நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறேன். அம்பேத்கர் அவர்களை அவர்கள் எல்லா விதத்திலும் விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறார் என்பதை எனக்கு மனது வேதனையா இருக்கிறது. சொல்றாரு காங்கிரஸ் அரசியல் ரீதியாக அவர்கள் எதிர்த்தார்கள் என்று நான் கேட்கிறேன். ஐம்பத்தி ரெண்டுலயும் சரி ஐம்பத்தி நான்குலயும் சரி காங்கிரஸ் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை ஒரு வேட்பாளர் தான் பார்க்கணுமா? இப்ப எவ்வளவோ அவர் அவரை போன்றவர்கள் நாங்க எதிர்த்து போட்டியிடல, அவரை போன்றவர்கள் வெற்றி பெறட்டும்னு ஏன் முடிவு செய்யல? அப்ப நீங்க காங்கிரஸ் ஒரு வேட்பாளராகத்தான் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்களை பார்த்திருக்கிறது, ஒரு தலைவராக பார்க்கவில்லை. ஆக அப்படிப்பட்ட காங்கிரசிற்கு நீங்கள் இன்று வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். பாரத ரத்னா எல்லாருக்கும் கொடுத்து தங்களுக்கெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு கூட அம்பேத்கர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு நினைக்கல. ஆனா அவர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்களே உண்மை, ஏன்னா இதே திருமாவளவன் அவர் தான் போராடி இருக்கிறார். இந்த புத்தகத்துல மத்திய அரசின் புத்தகத்துல வெளியிட்டது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நேரு அவர்கள் அம்பேத்கர் அவர்களை அடிக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூனை வெளியிட்டதை இதே திருமாவளவன் எதிர்த்திருக்கிறார். ஆனால் திருமாவளவன் ஓட்டு வங்கிக்காக இந்த அளவிற்கு எல்லாவற்றையும் விட்டுக் கொடுப்பார் என்று நமக்கு தெரியவில்லை. அதனால் இந்தி கூட்டணியில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் சுயநலவாதிகள் என்பதை அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.